Hello viewers, welcome to Ramajayam Ramajayam channel. நம் வாழ்க்கையின் சிந்தனை துளிகள். வணங்கத்தக்கவர்கள் தாயும் தந்தையும். வந்தால் போகாதது புகழ் பழி, போனால் வராதது மானம் உயிர். தானாக வருவது இளமை முதுமை, நம்முடன் வருவது பாவம் புண்ணியம். அடக்க முடியாதது ஆசை துக்கம், தவிர்க்க முடியாதது பசி தாகம். நம்மால் பிரிக்க முடியாதது பந்தம் பாசம். அழிவை தருவது பொறாமை கோபம். எல்லோருக்கும் சமமானது பிறப்பு இறப்பு. கடை தேற வழி உண்மையும் உழைப்பும். ஒருவன் கெடுவது பொய் சாட்சி செய்நன்றி மறப்பது. வருவதும் போவதும் இன்பம் துன்பம். மிக மிக நல்ல நாள் இன்று. மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. மிகவும் வேண்டாதது வெறுப்பு. மிகப்பெரிய தேவை சமயோஜித புத்தி. மிக கொடிய நோய் பேராசை. மிகவும் சுலபமானது குற்றம் காணல். கீழ்த்தரமான விஷயம் பொறாமை. நம்பக்கூடாதது வதந்தி. ஆபத்தை விளைவிப்பது அதிக பேச்சு. செய்யக்கூடாதது தவறுகள். செய்ய வேண்டியது உதவி. விலக்க வேண்டியது விவாதம். உயர்வுக்கு வழி உழைப்பு. நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு. நன்றி.